வணக்கங்க. நான் அபுதாபிக்கு வரேன்னு சொல்லியிருந்தேன். அபுதாபியில் 5ஆம் தேதி அக்டோபர் ஈவெண்ட்டு, 2ஆம் தேதியிலேருந்து அங்கே இருப்பேன். என்னை சந்திக்கணும்னு நினைக்கிறவங்க டெஃபினட்டாக ஈவெண்ட்டுக்கு வாங்க. நம்பர் ஆஃப் சீட்ஸ் ரொம்ப கம்மியாக இருக்குது. சீக்கிரமாக உங்கள் சீட்டை புக் பண்ணுங்கள். ஃபர்தராக உங்களுக்கு ஏதாவது டீட்டெயில்ஸ் என்னோடய அபுதாபி ப்ரோக்ராம் பற்றி தெரியும்னா கீழே ஒரு வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன், இமெயில் ஐடி கொடுத்துருக்கேன். இதில் கான்டாக்ட் பண்ணிங்கன்னா எங்கள் டீம் இன்னும் டீட்டெயில்ஸ் கொடுப்பாங்க. நன்றி, வணக்கம். வணக்கம். மீண்டும் மணிப்பேச்சில் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி.
வணக்கம்.
சைக்காலஜியும் நான் ரொம்ப இம்பார்ட்டண்ட் அப்படிங்கிறது இன்வெஸ்டிங்கில் எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். வேணும் மார்க்கெட்டில் ஃபைனான்ஸுங்கிறது, கேல்குலேஷனுங்கிறது, வேல்யூவேஷனுங்கிறது 1 or 2% தான். 98%, 99% இது சைக்காலஜி அண்ட் மென்டல் டஃப்னஸ் தான். ஸோ இதை நான் பல தடவை உங்கள்கிட்ட சொல்லியிருக்கிறேன். இப்போ நான் பண்ண சில ரைட் மூவ்ஸும் சில பெரிய தப்பு மூவ்களையும் நான் வந்து ஸ்டடி பண்ணி உங்களுக்கு வந்து அனலைஸ் பண்ணலான்னு நினச்சேன். இந்த பேசிக் பிரின்சிபல்ஸ்லாம் நான் சார்லி மங்கர்ட்டேருந்து தான் கற்றுக்கிட்டேன். எப்போதுமே வந்து ஒரு விஷயத்தை நம்ம பக்காவாக கற்றுக்கணும். அதுக்கு இந்த 7-8 குவாலிட்டிஸ் வச்சு இந்த வீடியோவில் நான் பேசுகிறதும், இந்த குவாலிட்டிஸை வச்சு நம்ம எந்த ஸ்டாக்கை நம்ம கன்சிடர் பண்ணோங்கிறதையும் பார்த்தோன்னா, ஏன் இதை பண்ணோம், எதுக்காக பண்ணோம் அப்படிங்கிறத எனக்கே ஒரு பேக் ஒர்க்கிங் எக்ஸசைஸ் அண்ட் உங்களுக்கும் இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ போவோம்.
First thing curiosity. Curiosity பற்றி என்ன நினைக்கிறீங்க?
க்யூரியாசிட்டின்னா என்னென்னா, தெரியாத விஷயத்தை நம்ம பார்த்தோன்னா அது என்ன அப்படிங்கிறத யோசிக்கிறது, இது புதுசாக இருக்கே அப்படின்னு பார்க்குறது. நார்மலாக வந்து என் கேஸில் வந்து கோல்டுனா நம்ம வந்து வெறும் தனிஷ்க் தான். ரொம்ப நாளைக்கு நாங்கள் தனிஷ்கில் கோல்டு வாங்குவேன். இல்லாட்டா ஒரு ட்ரெடிஷ்னல் ஜுவல்லர்கிட்ட தான் கோல்டு வாங்குவோம். ஸோ ஒரு கோல்டு ஜுவல்லரி கம்பெனியில் நம்மளால் இன்வெஸ்ட் பண்ண முடியும் அண்ட் it ப்ராஃபிட்டபுளாக இருக்கும் அப்படிங்கிறத வந்து நான் கற்றுன்றது தங்கமயிலில் ஃபஸ்ட்டு. ஏன்னா தங்கமயிலோட ஓனர் ரமேஷ் சார் வந்து என்னை பார்க்க வந்தார். அதுக்கப்புறம் தான் அந்த கம்பெனியை நான் ரிசர்ச் பண்ணேன். அப்போ அந்த கம்பெனி ரொம்ப லோவாக இருந்தது. இம்மீடியட்டாக ஒரு பேண்டமிக் வந்தது. அந்த பேண்டமிக்கு அப்புறம் ரொம்ப ஹைக்கு போச்சு. ஒரு போனஸ் கொடுத்தாரு, 1க்கு 2 ஷேர் கிடச்சிது. அதுக்கப்புறம் ரொம்ப ஏறிட்டு. இதில் ஏன் க்யூரியஸ்னால், கோல்டு என்ன பண்ணுங்கிறது எனக்கு தெரியும். கோல்டு டாலர் ஈக்குவேஷனை பற்றி நான் நிறைய வாட்டி பேசிட்டேன். ஆனால் தனிஷ்கை விட்டு இன்னொரு கம்பெனியை பார்க்கலாம். ஒரு சின்ன jeweller, that is compared to Tanishq, சின்ன ஜுவல்லர் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருப்பார், எத்திக்கலாக இருப்பாருங்கிறத நான் ரமேஷ்டேருந்து கற்றுனேன். ஏன்னா எனக்கு ரமேஷ் பர்சனலாக தெரியும். நான் வந்து நார்மலி எனக்கு சினிமாவோட டச்சு கிடையாது. நார்மலாக ரொம்ப ஓவராக சினிமா யூஸ் பண்ணால் அது பக்கமே போக மாட்டேன். ஸோ இந்த கல்யாண் மேலே எனக்கு ஒரு negative, because over usage of cinema ஸ்டார்ஸ்னால அது எனக்கு நெகட்டிவாக நான் அதை பார்த்துட்டு இருந்தேன். பட் அதில் பாசிட்டிவ் என்னென்னா, வார்பர்க் பிங்கஸ் அதில் காசு போட்டிருந்தோம். ஐபிஓ ப்ரைஸோட கீழே ட்ரேட் ஆனோடனே இந்த கோல்டு ஈக்குவேஷன் க்யூரியாசிட்டி ஏன் அது கீழே விழுந்ததுன்னு, அவ்வளோ ஷோமன்ஷிப் பண்ணி ஏன் அது கீழே விழுந்ததுங்கிறது ஒரு பெரிய சந்தேகம். அண்டு தங்கமயிலில் இருந்த எக்ஸ்பீரியன்ஸை வச்சு அதையும் பார்க்கலாம். ஒரு ஸ்மால் எக்ஸ்போஷர் எடுத்ததுனால நம்மளுக்கு ஒன்றும் பெரிய டவுன் சைடு ஒன்றும் கிடையாது அப்படின்னு எடுத்தது. அதை கொண்டு போய் வந்து ரொம்ப ஓவர் வேல்யூவேஷன் இன்னைக்கு ஸ்ட்ரெச் ஆகிடுச்சு, 120 டைம்ஸ் ஏர்னிங்ஸ் ஆயிடுச்சு. அது வந்து என்னோட one of the bigger stock பெட்ஸாக வரும்னு நான் நினைக்கல. பட் அந்த curiosity to meet Ramesh and ரமேஷோட business journey எனக்கு நல்லா தெரிஞ்சதுனால, ஒரு ஜுவல்லரோட மைண்ட் செட் எனக்கு தெரிஞ்சதுனால I could big Kalyan. அதில் என்னென்னா, எனக்கு வந்து கோல்டை பற்றி இன்னும் டவுட் தெரியும், தனிஷ் தெரியும், ரமேஷ் பார்த்தா அந்த ஃபிஷரோட பிரின்சிபல் ஆன் ஓனர் டிக் அடிச்சுது. ஸோ இதெல்லாம் வந்ததுனால க்யூரியஸாக அதை பார்த்து என்னால் பெரிய டிக் மார்க் அடிச்சுது. இதுலேயே வந்து நான் நாட்கோவையும் சொல்லுவேன். நான் வந்து ரெட்டி, எங்கள் அப்பானால ரெட்டி, சன் ஃபார்மா என்னால் இதிலலாம் பெரிய சக்ஸஸ் பார்த்தேன். ஜைடஸ் வெல்னஸ், அது ஜைடஸ் வெல்னஸ்னால தான் நான் ஜைடஸ் லைஃப் சயின்சஸ்க்கே வந்தேன். ஸோ இந்த 3 சக்ஸஸ்னால எனக்கு வந்து இந்த நாட்கோவை ரொம்ப நாளாக துரத்தின்னு இருந்தேன். And N one of my ரிலேட்டிவ்ஸுக்கு cancer வந்ததுனால அந்த டைமில் வந்து நான் வந்து Bayer versus Natco pharma case படிச்சிருந்தேன். ஸோ அன்னிலேருந்து பார்த்து இந்த நாட்கோ எனக்கு சான்ஸ் வந்தது. இது ரெண்டுமே நீங்கள் கல்யாணமும் எடுத்துக்கோங்க, நாட்கோவும் வந்து எனக்கு பர்சனல் க்யூரியாசிட்டிலேருந்து வந்த ஸ்டோரிஸ் தான். And both have been very big positives for me.
Scepticism அப்படின்னா என்னது?
ஸ்கெப்டிசிசம்னா வந்து நம்பிக்கைத்தன்மை இல்லாமல் பார்க்குறது. That is எப்படின்னா, எனக்கு எப்போதுமே இந்த Wall Street, Dalal Street, main stream advisors ஒன்று எடுத்தாங்கன்னா அதுக்கு கான்ட்ரேரியன் பொசிஷன் எடுக்கிறதுக்கு எனக்கு ஒரு பிடிக்கும், அன்லஸ் it's very apparent. இது எப்படி சொல்லுவேன்னா, நான் டார்வின் நிறைய படிப்பேன்னு எனக்கு தெரியும். இந்த சவுத் அமெரிக்காலேருந்து தனியாக வந்தது தான் இந்த கேகபோலஸ் ஐலண்ட்ஸ். அது மாதிரி ஆஃப்ரிக்காலேருந்து தனியாக வந்தது தான் இந்த மட்காஸ்கர். ஸோ இது at one time they must have been same continents. அதுலேருந்து தனியாக பிரிஞ்சு போயிட மாதிரி நாங்கள் ஃபஸ்ட்டு மெயின் ஸ்ட்ரீமில் இருந்தாலும், that is படித்ததெல்லாம் since I never got in, நான் வந்து தலால் ஸ்ட்ரீட்டோடையோ இல்லை மெட்ராஸில் இருக்கிற ஸ்டாக் ப்ரோக்கிங் கம்யூனிட்டி, இந்த இன்வெஸ்டிங் கம்யூனிட்டிக்கும் எனக்கும் சம்மந்தமே கிடையாது. கொஞ்சம் எனக்கும் அவங்களுக்கும் ஒரு ஸ்லைட் டிஃப்ரென்ஸ் இருக்கும். ஸோ இந்த பாம்பேக்காரங்க சொல்கிறத நான் ஸ்கெப்டிக்கலாக பார்ப்பேன் எப்போதுமே. அவன் ஒன்றுன்னா அதுக்கு எக்ஸாக்ட் ஆப்போசிட் பொசிஷன் எடுக்கிறது தான் எனக்கு. If all things good, இந்த ஆப்போசிட் பொசிஷன் எடுக்கிறதுல எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட் உண்டு. இதை நீங்கள் பார்த்தீங்கன்னா நான் வந்து Manappuram is my big success in that 32 ரூபாய்க்கு நான் அதை பார்த்தேன். மேலே பார்த்து கீழே பார்த்து எப்படி பார்த்தாலும் அந்த 32 ரூபாய்க்கு it was very good. And ஒரு குவார்ட்டருக்கு 50 பைசா, 25 பைசாவோ 50 பைசாவோ, I don't forget the amount those days, dividend கொடுத்தான்.
ஆமாம்,
32 ரூபாய்க்கு 2 ரூபா டிவிடெண்ட், எஃப்டிக்கு ஈக்குவலாக இருந்தது. இது என்னடா அதுன்னு தலைகீழ நின்று பார்த்து கொஞ்சம் பொசிஷன் வாங்கினேன். தென் அவன் பிஸ்னஸ் மாடல் எனக்கு புரிஞ்சுது. அந்த பிஸ்னஸ் மாடலில் ஒரு ஷிஃப்ட்டும் இருக்குது. அந்த ஷிஃப்ட்டும் எனக்கு புரிஞ்சுது. அதுக்குள்ளே புதையல் மாதிரி ஒரு ஆசீர்வாதுன்னு ஒரு கம்பெனி இருந்தது. பட் எப்போதுமே அதில் ப்ரமோட்டர் கொஞ்சம் டாஜி டாஜிம்பாங்க. அவன் வந்து என்ன பண்ணான், ஒரு பிரமிட் ஸ்கீம் மாதிரி ஒன்று டெபாசிட் பல வருஷத்துக்கு முன்னாடி போட்டான். அது நான் முன்னாடியே ரிசர்ச்சில் படிச்சிருந்தேன். அந்த ஃபார்ம்லேண்டு ஸ்கீம், இந்த தேக்கு மரம் ஸ்கீம் மாதிரி ஒன்று போட்டிருந்தான். அது ரொம்ப அன்பாப்புலர் ஆனோன்னா அவன் என்ன பண்ணிட்டான், அந்த பணத்தை டெபாசிட்லாம் கட்டி கொடுத்துட்டான் திரும்பி. அதில் சில பேரோட அட்ரஸ் கிடைக்கல, அதனால அதையும் கோர்ட்டில் போட்டு வச்சிருந்தான். சடனாக இடி வந்து அவனை சொத்தை அட்டாச் பண்ணிட்டாங்க. பொத்துன்னு ஷேரு கீழே விழுந்தது. It give me a more bigger opportunity. ஏதோ பப்ளிக்காக நான் இப்போ ரொம்ப பேச முடியல. அது ஒரு செகண்ட் விங் கொடுத்தது, which help me to build a good position in that. இன்றைக்கும் அது வந்து ரொம்ப அண்டர் வேல்யூடு. ஸோ அது ஒரு 15% ஷேர் விழுந்தது,
ரீசெண்டாக கூட அந்த ஆசீர்வாத் ஒரு ஐபிஓ வந்து டிலே பண்ணதுனால விழுந்தது திரும்ப.
அது விழுந்தது. ஸோ இதெல்லாம் எனக்கு வந்து ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டாக இருந்தது. இது வந்து பெருசாக அவரை அஃபெக்ட் பண்ணாது அப்படின்னு எனக்கு தோணித்து. I was sceptical. But நான் 32 ரூபாலேருந்து வாங்குறேன்னு வையேன், my average price 90 கிட்ட இருக்கும். இப்போ பயங்கர மார்ஜின் ஆஃப் சேஃப்டி. பட் இப்போ 200 கீழே போச்சுன்னா I don't mind considering, நான் பண்ணுறது உண்டு. ஸோ எனக்கு இந்த ஸ்கெப்டிசிசமில் இது வந்தது. இன்னொரு பெரிய ஸ்கெப்டிக்கல் சிஸ்டமில் எனக்கு வர அட்வான்டேஜ் திரும்பி ஃபார்மாவில் தான். ஃபார்மாவில் எனக்கு என்ன பெரிய அட்வான்டேஜ்னா, யூஎஸ்எஃப்டிஏ ரெய்டு வந்து அந்த ஸ்டாக் அடிச்சிருவாங்க. அப்போ அந்த யூஎஸ்எஃப்டிஏ அடித்த ஸ்டாக்கை தான் நான் கை வைப்பேன். அதே மாதிரி வந்து இன்ஃபோசிஸ் மேலே ஒரு பெரிய கேஸ் வந்தது, இன்சைடர் ட்ரேடிங் கேஸு.
ஆமாம்,
600 ரூபாய்க்கு போச்சு இன்ஃபோசிஸ் கன்சிடர் பண்ணோம். இன்றைக்கி அது 2000 ரூபாய்க்கிட்ட ஆல்மோஸ்ட் இருக்குது. 3 டைம்ஸ் நம்மளுக்கு ஒரு 45 ரூபா 50 ரூபா ஒரு வருஷத்துக்கு டிவிடெண்ட் கிடைக்கும். ஒரு இன்டென்ஸ் ட்ரைனிங்னால மார்க்கெட்டில் எந்த நியூஸை சீரியஸாக எடுத்துக்கணும், எந்த நியூஸை சீரியஸாக எடுத்துக்கூடாதுன்னு எனக்கு ஒரு அட்வான்டேஜ். அண்ட் அதில் என்னென்னா, எனக்கு வந்து since I am away from the mainstream, இப்போ மெட்ராஸில் இருக்கிற யூஸ்வல் இன்வெஸ்டர் பக்கமே நான் போக மாட்டேன், அந்த கேதரிங்ஸ் போக மாட்டேன், ஒன்றுமே போக மாட்டேன். சரி, இது வந்து நான் பஃபட்டுன்னு கற்றுன்னு தான் ஒமாஹாவில் உட்காந்துருந்தான், மங்கர் கலிஃபோர்னியாவில் உட்காந்துட்டு இருந்தான். மெயின் பிஸ்னஸ் வந்து நியூயார்க்கில் நடக்கும். ஸோ நியூயார்க்கும் இவங்களுக்கும் ரொம்ப நாளைக்கு லிங்கே கிடையாது. இன்ஃபேக்ட் நான் என் லைஃப்பில் பாம்பே கடைசியாக போய் 20 வருஷம் ஆகுது. இப்போ நான் தலால் ஸ்ட்ரீட்டே போனது கிடையாது. அண்ட் நான் சீரியஸாக பாம்பே போனது எதுக்குன்னா, அப்புறம் அப்பா சவுதியில் இருக்கிறதுனால மெட்ராஸ்லேருந்து ஃப்ளைட் இருக்காது, வயா பாம்பே தான் ஃப்ளைட் போகும்.
அப்போ தான் ஹப்பாக இருந்தது, பாம்பே தான் ஹப்பு.
பாம்பே தான் ஹப்பு. இல்லாட்டா பாம்பேக்கே போனது கிடையாது. பாம்பே பக்கமே போக மாட்டேன். பாம்பேயில் இருக்கிறவங்களுக்கு என்ன தெரியாது. நான் இது மாதிரி ஒரு ஆள் இருக்கான்னே பாம்பேயில் இருக்கிறவங்களுக்கு தெரியாது. அதே மாதிரி மெட்ராஸ்லேயும் இந்த கோவிந்த் பாய் பரேக் இது மாதிரி இருக்கிற பெரிய ப்ரோக்கிங் இன்வெஸ்ட்மெண்ட் பேசுகிறவங்களுக்கும் எனக்கும் ரிலேஷன்ஷிப்பே கிடையாது. பக்கத்துலேயே போக மாட்டேன். எனக்கும் சந்தேகமே எனக்கு தெரியாது. இது வந்து நான் ஃபேஸ்புக்கில் பேச எழுத ஆரம்பித்து அப்படியே டிவி இதில் வீடியோவில் பெருசாகிடுச்சே தவிர I stay away from all that. ஏன்னா மேபி அவங்க முக்கால்வாசி பேர் என்னோட ஸ்மார்ட்டராக இருக்கலாம். பட் எனக்குன்னு ஒரு அன்ஆர்த்தடாக்ஸ் ஸ்டைல் வந்துருச்சு. அதனால அதில் நான் பக்கத்தை விட்டு வெளியே போகிறதே கிடையாது. இதுதான் ஸ்கெப்டிசிசம்.
இண்டிபெண்டன்ஸ்.
இண்டிபெண்டன்ஸ்னால் எனக்கு என்ன தெரியுமா? மார்க்கெட் நினைக்கிறத நான் நினைக்கவே மாட்டேன். I always look for இதை வந்து நீங்கள் மார்க்கெட்டில் வந்து கான்ட்ரேரியன், that is மார்க்கெட்டுக்கு ஆப்போசிட்டாக வியூ எடுக்கிறது. இதில் நான் வந்து நார்மலாக I want to do non Tata cases today, but இதில் மட்டும் நான் டாடா கேஸ் ஒன்று எடுத்துக்கிறேன். 2008 கிரைசிஸ்க்கு அப்புறம் டாடா ஸ்டீலும் டாடா மோட்டார்ஸு, டாடா கன்சல்டிங் சர்வீசஸ் மூணும் பயங்கரமாக அடி வாங்கிது. இன்ஃபேக்ட் நான் இப்போ வந்து 62 ரூபாய்க்கோ 63 ரூபாய்க்கோ டாடா கன்சல்டிங் வாங்கினேன். உனக்கு அப்புறம் தான் வாங்கி கொடுத்தேன். அதுக்கு முன்னாடி 38 ரூபாய்க்கு இந்தியன் ஹோட்டல் வாங்கினேன். இந்த கான்ட்ரரியன் தாட் என்னென்னா, அப்போ என்கிட்ட ஒரு ரெண்டு ஆடிட்டர் சொன்னால் டாட்டா போண்டி ஆகிடுவான், அடுத்த அன்னை அம்பானி டாட்டா ஆகிடுவான். பட் எனக்கு எப்படி கணக்கு போட்டாலும் அவன் அடுத்த அனில் அம்பானி ஆமாட்டான்னு ஒரு நம்பிக்கை. ஸோ இருக்கிற அந்த சமயத்தில் தான் பிட்வீன் 2008 and 12 தான் main bulwark of Tata stock in my core போர்ட்ஃபோலியோவில் இருக்கிற எல்லா டாடா ஸ்டாக்கும் அந்த சமயத்தில் தான் வாங்கினது. I might have added some time along that way. Trent, Titan, Tata Steel, Tata Motors, Tata Chemicals, எந்த டாடா கம்பெனியில் ஷேர் வாங்கினது அந்த பீரியடில் தான். இன்னைக்கு it is paid off. அதே மாதிரி ஏதாவது ஒரு நெகட்டிவ் நியூஸ் வந்தால் தொட மாட்டேன். அதே சமயத்தில் குமாரமங்கலம் பிர்லாவையும் நான் ரொம்ப சீரியஸாக கன்சிடர் பண்ணியிருந்தேன். எனக்கு ஒரு மாதிரி நான் ட்விட்டரில் ஃபாலோ பண்ணேன். இப்போ டிஸ்டன்ட் ரிலேட்டிவ்னு தெரிஞ்சு போயிடுச்சு. அதுக்கப்புறம் தான் ஒரு வாட்டி பேசினேன் அவர்கிட்ட. சார் பேர் பாலகிருஷ்ணன்னு பேர். அவர் ஒரு ஹிண்டால்கோவை பற்றி ஒரு வீடியோ போட்டிருந்தார். அந்த ஹிண்டால்கோ வீடியோ பார்த்தப்பறம் நான் குமாரமங்கலம் பிர்லாவை தொடரதே கிடையாது, பக்கத்தே போக மாட்டேன். ஏன்னா ஒரு பேலன்ஸ் ஷீட்டை ரீகன்ஸ்ட்ரக்ட் பண்ணி எப்படி வந்து பணம் சாப்பிட்றாரு அவர் அப்படின்னு போட்டான். அதுக்கப்புறம் அந்த பக்கமே தலை வச்சு கூட படுக்க மாட்டேன். That is ப்ரமோட்டராக என்னோட கூட இருக்கிற ஷேர் ஹோல்டராக நானா அவன் நம்ம தான் பார்ப்பான் அப்படிங்கிறத அவர் டெமான்ஸ்ட்ரேட் பண்ணிட்டார். இப்போ வந்து மிஸ்ட்ரி புதிராக இருக்கிறது வந்து இவ்வளோ எங்கேருந்து பணம் வருது இவ்வளோ கம்பெனிக்கு இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு அவர்கிட்ட இவ்வளோ காசு இருக்கிறதுக்குன்னு ஆன்சர் வந்து அந்த வீடியோவில் இருக்குது.
சரி. ஆமாம்.
We are too small, நம்ம அது பக்கத்தில் போகாமல் இருக்கிறதே better. In spite of that ஒரே ஒரு வாட்டி ஆதித்ய பிர்லா ரொம்ப லோவாக இருந்தபோது capital we touched it. But அது இல்லாட்டா பை அண்ட் லார்ஜ் அது பக்கத்தில் போகவே மாட்டேன். இது டாட்டா ஒரு சைடு ஒரு பிர்லா, ஏன்னா நம்ம ஊரில் டாட்டா பிர்லாம்பாங்க. டாட்டா ஒரு சைடு பிர்லா ஒரு சைடை I wanted to explain.
அப்புறம் ஹியூமிலிட்டினா என்னது?
ஹியூமினிட்டினா நான் தப்புன்னு ஒத்துக்கிறது. நான் லைஃப்பில் பண்ண 3 தப்பு இங்கே சொல்லணும். பட் என் பொசிஷன்ஸ்லாம் ஸ்மாலாக இருக்கிறதுனால நான் தப்பிச்சிட்டேன். அண்ட் ஒன்றால் ஒன்று ஒன்றால் தப்பிச்சேன். ஃபஸ்ட் அண்ட் ஃபார்மோஸ்ட் நான் பண்ண பெரிய தப்பு வந்து சுகர். ரேணுகா சுகர்னு ஒரு கம்பெனி வாங்கினேன். 30 ரூபாலேருந்து 200 ரூபா வரைக்கும் போச்சு. ரைட்டா? அவன் போய் பிரேசில் கம்பெனியெல்லாம் வாங்கிட்டான். ஸோ அவன் ஆஹா ஓஹோம் பண்ணுவான். So let me blame myself. N party தான் பவரில் இருந்தது. சுகர் மட்டும் கம்பெனிக்காக கவர்மெண்ட் வேலையே செய்யாது. அது எனக்கு தெளிவாக புரிஞ்சுது. மேக்ஸிமம் ப்ரைஸ் சுகர் ஃபார்மருக்கு கொடுக்கணும், சர்க்கரைக்கு மினிமம் ப்ரைஸ்லாம் அவன் விற்கணும்.
கரெக்ட்.
அவனை ரெண்டுத்துலேயும் வச்சு ஸ்குவீஸ் பண்ணி சாவடிச்சிடும். அது ரேணுகா சுகர்ஸ் கிரேட் எக்ஸாம்பிள். அவன் இங்கே மட்டும் இருந்தால் பெரிய ஆளாக இருந்திருப்பான். அவன் என்ன பண்ணான், இருக்கிற பணத்தெல்லாம் வச்சு லிவரேஜ் பண்ணி ரத்தன் டாட்டா பண்ணி அவன் போய் பிரேசிலில் கம்பெனி வாங்கி போண்டி ஆகிட்டான். இது ஒரு பெரிய எக்ஸாம்பிள். ரெண்டாவது பெரிய எக்ஸாம்பிள் வந்து சின்டெக்ஸ். நான் எனக்கு அனில் அம்பானி அவாய்ட் பண்ண மாதிரி இதை அவாய்ட் பண்ணிடணும். அவனோட brand is more powerful than the loan அப்படின்னு நான் நினச்சேன். அதில் நான் பண்ண தப்பு, எவ்வளோ பெரிய பிராண்டாக இருந்தாலும் கடனுக்கு அகேன்ஸ்டாக கவுந்துரும் அப்படிங்கிறது எனக்கு தெரில. அதை நான் 20 ரூபாய்க்கு வாங்கினேன். 20 ரூபா இல்லை, இன்னும் கம்மியாக 5 ரூபா 6 ரூபாய்க்கெலாம் வாங்கி 90 ரூபாய்க்கு போயிடுச்சு. எனக்கு தெரியாமல் ஒரு போர்ஷனை விற்றுப்பிட்ட நீ. நான் விற்கவே மாட்டேன், ரைட்டா? நீ விற்றுட்ட ஒரு போர்ஷனை என்னையும் விற்க வச்சுட்ட பயமுறுத்தி. ஒரு ஸ்மால் போர்ஷன் மட்டும் என்கிட்ட சிக்கி இன்னும் வச்சுருக்கேன்.
ஒரு மார்க் மெரிட்
பட் இது ரெண்டு. அண்ட் மூணாவது வந்து இது என் கார்மெண்ட்ல எனக்கு கற்றுன்றது தான். எதுக்கு மற்றவனை மட்டும் ப்ளேம் பண்ண, என் கார்மெண்ட்ல என்ன கற்றுன்றது, ஐவிஆர்சிஎல்னு ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் கம்பெனியில் நான் பண்ண தப்பு. இன்ஃபேக்ட் அதில் போனஸ்லாம் வந்து ஒரே குசி எனக்கு. அதுக்கப்புறமா புட்டுக்குச்சு அது. ஏன்னா கார்மெண்ட்லேருந்து பணம் கனெக்ட் பண்ண முடியாமல் ஐவிஆர்சிஎல் இங்கே கூட நெம்மேலியில் பிளான்ட் போட்டிருந்தான்ட்டு.
தவிச்சிட்டாங்க. இது வந்து கிரேட் எக்ஸாம்பிள். ஏன் கவர்மெண்ட்ல பிஸ்னஸ், கவர்மெண்ட் பிஸ்னஸ் தொடாதீங்க.
ஆமாம், இது மூணுத்தில் வந்து ரெண்டு எக்ஸாம்பிள் எனக்கு ஏன் கார்மெண்ட் பிஸ்னஸ் தொடக்கூடாதுன்னு. எல்என்டி அதனால என்ன பண்ணிட்டாங்கன்னா, இது மாதிரி ஆகக்கூடாதுன்னு வந்து எல்என்டி எல்லா சொத்தையும் விற்று கடன் அடைச்சிட்டான். எல்என்டி ஃபைனான்ஸை ரெஜிஸ்டர் பண்ணான். அவன்கிட்ட இல்லாத கம்பெனியே கிடையாது. சிமெண்ட்டு, மோட்டர் எல்லாம் இருந்தது அவன்கிட்ட. ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா விற்று கடனெல்லாம் குறைச்சி இருக்கிற பணத்தெல்லாம் வச்சு சாஃப்ட்வேர் கம்பெனியாக 3 வாங்கி டிசிஎஸ்க்கு டிவிடெண்ட் வர மாதிரி 3 கம்பெனி ரெடி பண்ணிட்டார் நாயக் தாத்தா.
ஆமாம் ஆமாம், பிவட் பண்ணிட்டோம்.
அண்டு இந்தியாவில் ரொம்ப பெரிய ப்ராஜெக்டே எடுக்கிறத நிறுத்திட்டான். எல்லாம் மிடில் ஈஸ்ட் போயிட்டான். நான் அந்த புஞ்சிலாய்ட்லேருந்து தப்பிச்சிட்டேன். எல்லோரும் புஞ்சிலாய்டு வாங்கிட்டு இருந்தாங்க. பட் ஏதோ ஒன்றுத்தில் ஐவிஆர்சிஎல் ரோடு கான்ட்ராக்டு நல்லா ரோடெல்லாம் போட்டு இந்தியா சூப்பர் ஆகிடும்னு ரோடெல்லாம் போட்டால் எல்லாம் சூப்பராச்சு. ரோடு போட்ட கம்பெனி திவால் ஆயிடுச்சு.
கரெக்ட். டிசிப்ளின்.
டிசிப்ளின்னா என்னென்னா, when sometimes market does not reward யூன்னு வச்சுக்கோங்க, you stay put. That is உனக்கு எல்லாமே.
இதுதான் சிப்புக்கு ரொம்ப முக்கியம்.
ஆமாம். அண்ட் இது வந்து எப்படின்னா, நான் வந்து சீப்பாக இருந்தால் தான் வாங்குவேன், சில மந்த்து ஸ்கிப் பண்ணுவேன், அதெல்லாம் வந்து கம்ப்ளீட்டாக அவாய்ட் பண்ணணும். இதில் வந்து நான் வந்து சொல்கிறது Bajaj Auto is a great example. ரொம்ப போரிங்காக இருந்தது. 2000லேருந்து 3000 வாங்குறதுக்கு டெரிபிள் போரிங்காக இருந்தது. பட் எல்லாமே அவன் கரெக்டாக பண்ணிட்டு இருந்தான். And it was more of an export company than an import company. நிறைய எக்ஸ்போர்ட் பண்ணிட்டு இருந்தான். இது வந்து எனக்கு தெரிஞ்சு it is only tribute to my எபிலிட்டி டு ஸ்டே ஃபோக்கஸ்னால தான் நான் பஜாஜ் இப்போ அது 12,000 ஆயிடுச்சு. அதே மாதிரி தான் ஸ்டோக்ராஃப்ட். ஸ்டோக்ராஃப்ட் என்னை ட்ரால் பண்ணாத அளவு பண்ணி கடைசியில் வெளில வந்தப்புறம் நிம்மதியாக வெளில ஒழிஞ்சா போகிறோன்னு ஆயிடுச்சு. ஸோ ஸ்டோக்ராஃப்ட்டும் பஜாஜும் இந்த டிசிப்ளினுக்கு ரொம்ப இம்பார்ட்டண்ட். அண்ட் இப்போ நான் வந்து அடி வாங்கிட்டு இருக்கிறது டாக்டர் ரெட்டி. தோ நான் வாங்கின லெவல்லேருந்து டபுள் ஆயிடுச்சு, but still it's not broken out.
I think இந்த கரெக்டான லீடின் வந்து பேஷன்ஸ் தான். அது டிசிப்ளின் அப்புறம் பேஷன்ஸ்.
பேஷன்ஸ் அது வந்து நம்ம கவாஸ்கர் மாதிரி ஆடணும். நம்ம இப்போ வந்து ஒரு T20 generation ஆகிட்டோம் நம்ம. இந்த T20 generation என்ன ஆயிடுச்சுன்னா பொறுமையே கிடையாது.
எல்லாத்துக்கும் வீசணும்.
எல்லாத்துக்கும் வீசணும், நாளைக்கே ரிசல்ட் வேணும்.
அதனால தான் நம்ம ஆப்ஷன்ஸ் ட்ரேடிங் ரொம்ப எங்கேயோ போயிடுச்சு.
ரிசல்ட்டு நம்ம ரிசல்ட் வரலனாலே நம்ம வந்து ஐயோ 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 ஐயோன்னு கத்தணும். இது வந்து எனக்கு கர்நாடகா பேங்க் 35 ரூபாய்க்கு வாங்கி ரொம்ப வருஷத்துக்கு 70 ரூபாயில் இருந்தது. Even now it is highly under வேல்யூன்னா மக்கள் நம்ப மாட்டேங்கிறாங்க.
கரெக்ட்.
பட் அது ஒரு பெரிய story. ITC is another big example.
Famous story அது.
இது எனக்கு
எல்லாரும் அவங்க கிட்ட சொன்னாங்க அது போண்டி ஆகிடும் போண்டி ஆகிடும் சொன்னதே வேஸ்ட்டு.
ஆமாம். இப்போ யாரும் ஐடிசி பற்றி பேச மாட்டாங்க. அண்டு கடைசியாக இருக்கிறது தைரியம் வேணும். இப்போ நான் அவுட் ஆஃப் the பாக்ஸ்னால் completely against market can go wrong.
S,
இப்போ நான் வந்து இன்டெல் வாங்குறது, இன்டெல் is எனக்கு ஆண்டி க்ரோவோட பெரிய ஃபேன் தான், அவ்வளோதான். Nothing matters more for me. Intel எப்படியாவது சர்வைவ் ஆகிடும், யாராவது வாங்கியாவது எப்படியாவது சர்வைவ் ஆகிடும். Andy Grove's company cannot vanish அப்படின்னு ஒரு $26 வாங்கினேன்.
காணாம போகாது.
$60 வரைக்கும் போச்சு, விற்கலை. திரும்பி $18 வாங்கியிருக்கேன். டெஃபினட்டாக I believe at least that foundry division will survive.
ஆனால் அது உங்களோட பர்சனல் சாய்ஸு, நாங்கள் சொல்கிறோன்னு.
அந்த இன்டெல்லாம் போட்டுறாதீங்க இப்போ.
ஆமாம், ஏன்னா நீங்கள் உடனே போட்டுட்டு அடுத்த நாளைக்கே கேள்வி கேட்குறீங்க, ஐயோ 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 நான் $20 வாங்கிட்டேன், இப்போ 18,000, ஐயோ ஐயோ என்ன பண்ணணும், நான் வித்துடுமா வித்துடுமா வித்துடுமா.
நான் அது வந்து ஜீரோக்கு போகிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது.
ஆமாம், உங்களுக்கு தைரியம் இருந்தால் உங்கள் ஓன் ரிசர்ச் பண்ணிட்டு உங்கள் ஸ்கெப்டிசிசம்லாம் தாண்டி நீங்கள் இந்த சொன்ன பிரின்சிபல்ஸ்லாம் பண்ணி வந்துட்டு இந்த கடைசி பிரின்சிபல் தான் ரொம்ப முக்கியம், அது இருந்தால் வாங்குங்க, which is courage.
ஆமாம், அது வந்து ஷியர் கரேஜ். அண்டு இன்னும் 2-3 கம்பெனி அல்ல, டிவிஆர் டாடா மோட்டார்ஸ் வாங்கினேன், not Tata Motors original. And அது மாதிரி டாட்டா இப்போ வாங்காதீங்க. அது டாடா டெலி மகாராஷ்டிரான்னு ஒன்று, அதுவும் வாங்கினது குருட்டு தைரியம் தான். That is
ஆனால் ஞாபகம் வச்சுக்கோங்க, இங்கே சொல்ல கதெல்லாம் வந்து பின்னாடி ஆமாம் ஹிஸ்ட்ரி பார்த்து சொல்கிறோம், அதெல்லாம் வச்சு இப்போ இதான் நீங்கள் சொல்கிற இன்னைக்கு சொல்கிறோன்னு நாங்கள் சொல்லலை.
past. ஆமாம், இன்னைக்கு டாடா டெலி மகாராஷ்டிராலாம் கன்சிடர் பண்ணாதீங்க.
ஆமாம், இந்த வீடியோவில் இந்த என்ன நீங்கள் கற்றுக்க பார்க்கணுன்னா, ஒரு இன்வெஸ்டராக இருக்கிறதுக்கு ஒரு 7 பிரின்சிபல் உங்களுக்கு தேவை. அந்த 7 பிரின்சிபல் தான் இந்த வீடியோல நீங்கள் கற்றுக்கணும். இந்த எக்ஸாம்பிள் சொன்ன கம்பெனிலாம் வந்து இந்த பிரின்சிபல்ஸ்க்கு காரணமாக சொல்லுறதுக்கு. ஆனால் இந்த கம்பெனி நீங்கள் கன்சிடர் பண்ணணும்னு இந்த வீடியோவில் நாங்கள் சொல்லலை, சொல்லவும் நாங்கள் ஆசைப்படலை.
படலை.
ஆமாம், அதனால் ப்ளீஸ் இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. உடனே கமெண்ட்ஸில் வந்து இப்போ நாங்கள் வந்து இது ஷேர் பார்க்கணுமா, இன்டெல்லை பார்க்கணுமா, எல்என்டியை பார்க்கணுமான்னு கீழே உடனே ஆரம்பிக்காதீங்க லிஸ்ட்டை.
அதே மாதிரி ஒரு ஸ்டாக் நான் யார்ட்டையுமே சொல்லலை, என் பேண்ட் ஆல்வினு கூட தெரியாது. நான் வாங்கினது நைக்கி. 30% கீழே அடிச்ச போய் டப்புன்னு வாங்கி போட்டது Nike. That is also courage.
ஆமாம்,
ஏன்னா எனக்கு நைக்கியோட ஹிஸ்ட்ரியை இன் அண்ட் அவுட் தெரியும். ஸ்வூஷ் அப்படின்னு ஒரு புக்கு, அது நைக்கி இன் அண்ட் அவுட் தெரியும். இதை தான் நீங்கள் சொல்கிறீங்களே, இதெல்லாம் ரா இதுதான். இந்த எப்படின்னா கிரிக்கெட்டிங் டேர்ம்ஸில் பேசணுன்னா Intel, Nike and Tata DVR initially, not now. 35 ரூபாய்க்கு வாங்கின டாடா மோட்டர் டிவிஆர் நான் சொல்கிறேன். இதெல்லாம் எப்படின்னா ஒரு 1983ல் ஒரு டெஸ்ட் மேட்ச்சில் கவாஸ்கரோட கான்பூர் டெஸ்ட்டில் பேட்டே கையை விட்டு பறந்துடும். அது நீங்கள் யூடியூப்பில் பார்க்கலாம். மார்ஷல் போட்டு பேட்டே போயிடும். எல்லாரும் சொல்லுவாங்க கவாஸ்கரோட கேரியர் ஓவர்னு. அடுத்த மேட்ச் அவன் டெல்லியில் ஆடுவான். That will be the fastest 100 in his life. அது வரைக்கும் அவன் ஹுக்கே அடிக்காத கவாஸ்கர் ஹுக்குனா என்னன்னு சொல்லி கொடுப்பான். ஸோ நீங்கள்லாம் தோனி பார்த்து வளர்ந்த ஜெனரேஷன். ரியலி அதுதான் courage, raw courage. Less than 100 பால்ஸில் 100 அடிப்பான்.
அதுமாரி போலர்ஸும் இல்லை, அதுமாரி கிரவுண்ட்ஸும் கிடையாது, பிச்சும் இந்த மாதிரிலாம் இப்போ போடுறதில்ல.
ஒரு அது அந்த மாதிரி போலர்ஸும் கிடையாது, அது மாதிரி பிச்சும் கிடையாது, போலர்ஸும் கிடையாது, க்ரௌடும் அது மாதிரி கிடையாது. அந்த கவாஸ்கரோட டெல்லி 100 பார்த்தீங்கன்னா இருக்கும். அதுதான் ரா கரேஜ். ஹெல்மெட் இல்லாமல் அது ஆடுறது. So don't copy that. அது வந்து ஏன்னா உங்களுக்கு நைக்கி தெரியாது, நீங்கள் ஸ்வூஷ் படித்தது கிடையாது.
கரெக்ட்.
எப்படி அது நைக்கி ஒரு கோச்சும் ஒரு ஃபெயில்டு ஸ்டூடெண்ட்டும் சேர்ந்து ஆரம்பித்த கம்பெனி அதுன்னு உங்களுக்கு தெரியாது. எப்படி இம்போர்ட் பண்ணாங்க, காரோட ட்ரங்க்கில் எப்படி வண்டியை குட்ஸை கொண்டு வந்து போட்டு கொண்டு வந்து விற்றுன்னு அதெல்லாம் உங்களுக்கு தெரியவே தெரியாது. So Nike, there is a lot of soul in Nike. அந்த ஓனர் ஒன்று இருக்கான், 88 years old. So அதெல்லாம் உங்களுக்கு புரியவே புரியாது. ஸோ அதுக்கெல்லாம் ரா கரேஜ் ஒன்று. ஆண்டி க்ரோ அதெல்லாம் தனி வேறு story, but that is for some other day. நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. முடிஞ்சால் இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்ட்டு அனுப்புங்க, அவங்கள டெஃபினட்டாக பார்க்க சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். வணக்கங்க. இந்த ஃபைனான்ஸ் நியூஸை பற்றி டிஸ்கஸ் பண்ணதுக்குன்னு தனியாக ஒரு ட்விட்டர் ஐடி வச்சுருக்கோம். கீழே அந்த இதை ட்விட்டர் ஐடி வரும். என்னோடய இன்ஸ்டாகிராம் ஐடியும் கீழே இருக்கும். அதில் ஷார்ட் வீடியோஸ் வரும். ஸோ என்னை எக்ஸ்க்ளூசிவாக ஃபைனான்ஸ் விஷயத்தில் ஃபாலோ பண்ணணும்னு நினைக்கிறவங்க கீழே இருக்கிற ட்விட்டர் ஐடியும் இன்ஸ்டாகிராமையும் ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக 5 புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். 3 வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் 2 வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக 5 புஸ்தகம் ஆச்சு. இந்த 5 புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த 5 புஸ்தகங்களில் 3 புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டிலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு moneypechu.com visit பண்ணுங்கள்.